நான் ரொம்ப ரொம்ப எளிமையான குடும்பத்தில் பிறந்தவன். எப்படி நல்லா காமெடி நான் வந்தேன் அப்படிங்கிறதுலாம் எல்லாருக்கும் உங்களுக்கு தெரியும். அது இப்ப படிக்கும்போது கூட என்னுடைய நண்பர்கள் சொன்னார், குமர வடிவேலு அப்படின்னாங்க. அப்படித்தானே சொன்னீங்க? ஆமா, குமர வடிவேலு கிடையாது என் பேரு, வெறும் வடிவேலு தான். எவனோ எவனோ பொருத்தி போட்டு ஒரு ஏதாச்சும் பேரை மாற்றி விட்டு போயிடுறாங்க. பேரு வெறும் வடிவேல் தான். அதனால முதல்ல அந்த வடிவேலுங்கிற பேர் எப்படி வந்துச்சுங்கிறத முதல்ல சொல்லிடுவோம். எனக்கு ஒரு மூத்தவர், அவர் பேர் கல்யாண சுந்தரம். அவர் பிறந்து ஒரு 2-3 வயசு எல்லாம் வந்துட்டாரு, தவறிட்டாரு. இப்ப தவறினோம்னா எங்க அம்மா என்ன பண்ணுது, மதுரை திருப்பூர் முருகன் கோயில் போய், ஐயா ஒரு பிள்ளையை கொடுத்து உடனே பறிச்சுட்டியே, திருப்பி அந்த பிள்ளை எனக்கு பிறக்கணும், அப்படி பிறந்தா வடிவேலுன்னு உன் பேரை வைக்கிறேன், என் பிள்ளையை திருப்பி கொடுன்னு எங்க அம்மா போய் எங்க நேர்த்திக்கடன் பண்ணாங்க. இப்ப நேர்த்திக்கடன் பண்ணும்போது அப்ப நான் வந்து ரத்தத்திலே கிடையாது, அப்படி பிறந்தா வடிவேலுன்னு உங்களுக்கு என் பிள்ளைக்கு பேரை வைக்கிறேன்னு சொல்லி அந்த அம்மா போய் திருப்பரங்குன்றம் கோயில அந்த முருகன்ட்ட போய் காலடியில் இருந்து தினமும் போய் அழுது அழுது இருந்தது. அதுக்கப்புறம் பிறந்த பிள்ளை தான் இந்த வடிவேலு. இந்த வடிவேலுங்கிற பேரை வச்ச உடனே என் தாய் மாமன் இங்கிருந்து வந்தார். என்ன பேர் வச்சிருக்கீங்க வடிவேலு? வடிவேலு பேரை மாத்தி நாராயண வைக்கி அப்படின்னு சொன்னாங்க. நாராயண வைக்கவா? நான் நேர்த்திக்கடன் பண்ணி வடிவேலு வச்சிருக்கேன், நாராயண வைக்கிறீங்க அப்படின்னு. நாராயண வடிவேல்ல நல்ல பேர் கிடையாது, தூக்கு அப்படின்னு சொன்னார். சொல்லிட்டு அந்த ஆள் வந்து போயிட்டாரு, நாராயணன் போயிட்டாரு. நாலு நாள் இங்க இழுத்துக்கிச்சு நாக்கு தள்ளு வாயில நுழைந்து நேர்த்திக்கிறேன் மிஸ் ஆன மாதிரி ஆகிட்டு எங்க அம்மா மறுபடியும் போய் கதவை பிள்ளை வச்சுட்டு போய், ஐயோ நான் தெரியாம போயிட்டேன், என் அண்ணன் வேலையை மாட்டி விட்டு போயிட்டாரு, நான் பேர் என் பிள்ளைக்கு பேர் வடிவேல் தான் அப்படின்னு ஆணித்தனமா அக்கு மாத்தமா ஒரு குத்து குத்தி மாவளை வச்சு இதை வந்து அந்த கோயிலுக்கு செய்ய வேண்டிய நேர்த்திக்கடெல்லாம் பண்ணி அப்படி வச்ச பேர் தான் இந்த வடிவேல். இந்த வடிவேலுங்கிற வார்த்தை எங்க அம்மா சொன்ன வச்ச பேரு நீங்க உலகம் பூரா உங்களுடைய வாயில் அப்படி வரும்போது இதை விட எனக்கு ஒரு சந்தோஷம் இந்த உலகத்துல எங்கேயுமே கிடைக்கிறது. சாதாரண நம்ம மனுஷனா நான் தெய்வம் தான், எல்லா மக்களுக்கும் தெய்வம் தான், எல்லாமே இறைவனை கும்பிடணும். நம்ம எங்க அம்மா சொன்ன அந்த வாக்கு, அந்த வடிவேலுங்கிற வார்த்தைக்கு என்ன பவர் இருந்துச்சுங்கிறத இன்னைக்கு உங்க முன்னால் வந்து கற்றவர் சபையில வந்து நிற்கிறேன். எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க இது. அதுதான் எம்ஜிஆர் சொன்னார் ஒரு பாட்டுல, ரொம்ப அருமையா சொல்லுவார். கற்றவர் சபையில் உனக்காக தனி இடம் தர வேண்டும், கற்றவர் சபையில் உனக்காக தனி இடமும் தர வேண்டும், உன் கண்ணி ஒரு துளி நீர் வந்தாலும் உலகே அழகே. அந்த இடத்துல நான் நிற்கிறேன்.